என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் உங்க வீட்ல? இன்னைக்கு எங்க வீட்ல வந்து சாப்பாடு அ
சாப்பாடு.
சாப்பாடு முருங்கக்காய் முருங்கக்காய், கத்திரிக்காய் குழம்பு.
இப்படியா சொல்லுவாய்ங்க? என்ன குழம்பு, காய்கறி இத தான் ஃபர்ஸ்ட்டு ஆரம்பிக்கணும்.
ம்.
இதுக்கு சாப்பாடு அப்படின்ற.
இல்ல எடுத்தோனே சாப்பாடுன்னு தான் எல்லாருக்குமே வரும். அதுக்கப்புறம் தான் குழம்பு வைக்க சொல்லுவோம். எடுத்தோனே குழம்புன்னு சொல்ல மாட்டாங்க.
அப்புறம் சாப்பாட தாண்டி இன்னைக்கு ஒரு அந்த லைவ்ல ஒரு ஸ்பெஷல் இருக்கு.
ஆமா. எல்லாரும் வாங்க. எல்லாரும் என்ன பண்றீங்க?
லைவ் சாட்.
மெசேஜ் போட்டுட்டு இருப்பீங்களே, யாரையும் காணோம். ஓடி ஓடி காக்கா கூயி கதை கட்டி ஓடி ஓடியா தங்கை.
நான் பாட சொல்லும்போதெல்லாம் படுறதில்ல. அஜி அப்படின்றவங்க ஹாய்ன்றாங்க. Hi Anitha sister hi. Sri Praveen Krish hi. அப்புறம் ரூபி Sairam hi.
ஹாய் அக்கா. Sri Praveen Hi hi.
Aravind hi bro, எப்படி இருக்கீங்க? வணக்கம் ஷீலா பொன், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் ஷீலா பொண்ணு, எப்படி இருக்கீங்க?
உடம்பு உங்களுக்கு பரவாயில்ல, நல்லா இருக்காங்க உடம்பு.
நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
குமார் சத்யா அப்படின்றாங்க, குட் ஈவினிங்ன்றாங்க. Good evening bro. Priya Krishnan hi. How are you bro and sister?
எல்லாத்துக்கும் இரவு வணக்கம். மாலை வணக்கம்.
Dinesh Tamil, தமிழோட தமிழ் அப்படின்றாங்க. தினேஷ் ஓகே, கமெண்ட் ஏறுது.
பத்திரமா உடம்பு நல்லபடியா பாத்துக்கங்க.
விக்னேஷ் ஹாய் அக்கா ஹாய், உடம்பு பத்திரமா பார்த்துக்கங்க அப்படின்றாங்க.
கண்டிப்பா பாத்துக்கிறேன்.
How are your health?
நீங்களாம் நல்லா இருக்கீங்களா?
இன்னைக்கு ஒரு விஷயத்தை பற்றி யாரும் கேட்கவே இல்லையே. எதுவும் வித்தியாசமாக இருக்குது, ஆனால் அதை பற்றி எதுவுமே கேட்கவே இல்லை யாருமே.
ம். நீ பேசுன்னு சொன்னா ஆரம்பிச்சிருவான்.
வாணி ஹாய்.
கீழா.
vanakkamungo கீழாவா? இப்போ தான் சரியாக ஹெட்லைன் கொடுத்து இருக்க.
இருக்கீங்க.
நீ கீழாவே தான். யாரு கீழா?
ஏய், இவர்ட்ட சொல்றாங்கப்பா. எல்லாத்துக்கும் வணக்கம் சொல்லு.
அவன் பேச மாட்டான், நீ வா.
ஏன் ஊமையா?
அக்கா இந்த பையன் யாரு? அந்த பையனை பேச மட்டும் சொல்லாதீங்க, அப்புறம் ரொம்ப இடைஞ்சலாயிரும்.
ஆமா.
மக்களே எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஷீலா சிஸ்டர் ரொம்ப பரவாயில்லையா? அவங்க பரவாயில்ல, நல்லா இருக்காங்க.
குவைத் நாட்டிலிருந்து பொன் பார்த்து Sultan.
Johnny Sultan Johnny
Okay okay, ரொம்ப நன்றி. நேத்து லைவ்ல கூட வந்துட்டாங்க அவங்க.
Priya Krishnan who is that guy Sheela அப்படின்றாங்க. அவனை பேச சொல்ல சொன்னா அப்புறம் யாருமே பேச முடியாது.
ம். ஆமா. நம்ம தெரிச்சு ஓடிரணும். அதனால அவன பேசக்கூடாதுன்னு பேசாம இருக்க சொல்லியிருக்கேன். பேசுனா அவ்வளோதான், நம்ம பயந்தடிச்சு ஓடணும். துண்ட காணோம் துணிய காணோன்ட்டு. அதனால பேசாத அப்படின்னு சொல்லியிருக்கேன்.
ஜீவன் மோகன் ஹாய் அண்ணா ஹாய். ஏ அந்த பழைய பல்பு தூக்கி அங்கே போட்டியா?
அங்க இருக்கு.
நல்ல பல்பை குறுக்க போட்டுறாங்க.
பல்பு அங்க இருக்கா?
<coughs>
அக்கா ஷீலா கீழ கிட்ட பேசணுமாமா.
ஐயையோ!
அவன் பேச ஆரம்பிச்சானா அவ்வளோதான்.
கீழான்னு போட்டிருக்கீங்க அப்படின்னு. அது கீழான்னு போட்டிருக்கேன். ஒரு காரணம் இருக்குது.
அவன் பேச ஆரம்பிச்சானா அவ்வளோதான். தண்ணி வேற வருதுங்களா, அதனாலதான் தண்ணி பிடிக்க போயிட்டு இருக்காங்க மாமா.
பைப்பு மாற்றி போட்டாச்சு.
ம்.
ஓ லைவ் இங்கே பாரு, கமெண்ட்ஸ் வாசி.
உங்க அம்மா எங்க? என்னுடைய அம்மா வந்து ஊர்ல இருக்காங்க, மேட்டுப்பாளையத்துல.
அம்மா வந்து மேட்டுப்பாளையத்தில் இருக்காங்க, அவங்க வரல.
ம்.
ஆய் அக்கா அண்ணா.
பேசுங்க.
மேரியம்மா எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க. மேரியம்மா நல்லா இருக்காங்க.
மேரி மல்லா உங்களோட தயவுல எல்லாரும் நல்லா இருக்காங்க.
பல்பை எங்கிட்டு கொண்டு போட்டிருக்க பாரு.
பல்ப் அங்க போட்டாச்சு.
அந்த லைட்டை தூக்கி ஓரமாக வைக்க வேண்டியது தானே.
Tell my name. அவங்க நேம் சொல்லணுமா நீ? அம்மா ரொம்ப ஆமா, அம்மா வந்து ஊர்ல இருக்காங்க. ரொம்ப இதா இருக்காங்க அம்மா.
மறந்து கூட ஏதாவது ஒரு பொருளை இன்ஃபார்ம் பண்ணிடாத. அந்த பொருளை வச்சு படார்னு பிடிச்சிக்குவான்.
ஆமா.
சரியா? நான் சொன்னதை அவன் கவனிக்கல, நல்ல வேலை.
அவன் வந்து
மக்களே பாருங்க, மக்களே பாருங்க, மூஞ்சி என்ன கழுவி இப்போ நாங்கள் யூடியூப்ல போட்டுருக்க போகிறோம் லைவ். சட்டையில் இருக்கும் சொக்கா ஷீலா தான் நம்மளோட அக்கா. இவங்க தான் நம்ம ஷீலா, நான் தான் உங்க கீழா. மக்களே செவுத்துல அடிப்போம் வெள்ளை, இவர் தான் நம்ம அண்ணன் நெல்லை. ஆமாம் மக்களே, படம் வேணா இவர் தான் நம்ம அண்ணன். நாளைக்கு நாங்கள் எல்லாரும் போகிறோம் சேர்ந்து சென்னை. ஆமாம் மக்களே, போலீஸ் போடுவோம் கேஸு. மறக்காம இந்த லைவ்ல வந்து நீ எங்கள்கிட்ட ஜாலியாக பேசு. இல்லையா அண்ணன் வாங்கி தருவாங்க ஏகப்பட்ட ரோஸு.
சரி சரி சரி, cool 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 cool.
அதுக்கப்புறம் அவன்கிட்ட நீ ஜாலியாக பேசு.
இப்ப தெரியாம எப்பா
ஏதாவது
மக்களே ரோட்ல போகும் பைக்கு பேச மைக்கு.
சொன்னேன். ஐயோ
மறக்காம இந்த லைவ்ல நீங்க போடுங்க ஏகப்பட்ட லைக்கு. 3 3 6 ரோட்ல போகுது காரு. மறக்காம இந்த லைவ் நீ சனிக்கு வந்து பாரு.
சரி சரி, cool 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 cool.
இவ்வளவு நேரம் என்கிட்ட பேசு, நீ யாரு அது வருஷம் நீ இன்னும் கூறு.
சரி சரி சரி, ஓகே, கூல் Cool cool.
ஆமா மக்களே, காட்டுல இருக்கும் நரி உடம்பு ஒரு சொறி நாத்தியம் சாப்பிடுங்க கறி.
ஏய் வேற கமெண்ட்ஸ் நாங்கள் ரீட் பண்ண அமைதியா இரு.
மறக்காம இந்த லைவ் பார்த்துட்டு நீ ஃபுல்லா சரி.
ஐயோ முடியல என்னால.
சரி சரி, கூல் கூல் இருங்க.
இருங்க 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 மக்களே.
அவனை கூல் பண்ணதுக்குள்ள
காட்டுல இருக்கும் மக்களே, காட்டுல இருக்கும் மரம் கொல்லிக்கு போடுவோம் மரம். இப்ப ஷீலா அக்காக்கு அடிக்குது ஹெவியா ஜுரம். அக்காவை பார்க்க நாளைக்கு நாங்க வரோம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம சொல்லுங்க.
ஐயோ போதும்.
யாத்திரையம்மா யாத்திரை, ஏன் அப்படி கதை சாத்திர? அக்கா போட போறாங்க ஜுரத்துக்காக ஒரே ஒரு மாத்திரை. மக்களே, ஜெயில போடுவாங்க களி, பொந்துல இருக்கும் எலி. அக்காவுக்கு இப்ப பிடிச்சி ஹெவியா சளி.
tell him to stop please. ஏய் அமைதியா இரு, நிப்பாட்ட சொல்றாங்க.
கையில போடுவோம் காப்பு, இப்ப நான் சொல்லு ஸ்டாப்பு.
ஏய் நிப்பாட்டு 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 நிப்பாட்டு. ஏய் கமாண்ட் ரீட் பண்ணும், நிப்பாட்டு. ஆத்தி யாராவது அவனை நிப்பாட்ட சொல்லுங்கடா அப்படின்றாங்க.
ஆத்தி முடியல.
போதுன்றாங்க. Stop stop stop. கை எங்க பாரு, ஸ்டாப் பண்ற மாதிரிலாம் கை அனுப்புறாங்க.
அதுக்குதான் அவங்க சொல்றாங்க பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு.
போதும் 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 அப்படின்னு. ம் எதையாவது ஒன்று சொல்லி கிளப்பி விட்றாத.
இரும்பல் கை வச்சு இரும்பு.
போதும் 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 டேய் அப்படின்றாங்க.
ஆ. அவனை நிப்பாட்ட சொல்லுங்க ஐயா அப்படின்ற மாதிரி.
பாதி பேரை காணும் லைவ்ல தெரிச்சு ஓட்டாங்க.
அட பாவி, ஏன்டா இப்படி பண்ண, ஓடி போயிட்டாங்க.
முடியல தம்பி போதும் ப்ளீஸ் ஸ்டாப் பண்ணா. Stop man.
அட பாவி, வீட்டுல ஒரு ஆவி பூடி சாவி அக்கா நடிக்க போறாங்க இப்போ முறையான ஒரு மூவி.
நீ பேச இரு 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 லை. சரி ஓகே ஓகே ஓகே.
ஏ முடியுமா, நீ கொஞ்சம் குடிமா, நாங்க எடுக்க போற முறையான ஒரு சினிமா.
இரு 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 வாய். சரி சரி, கூல் கூல் கூல். அக்கா அண்ணா, I am big fan from Malaysia அப்படின்றாங்க.
ஐயோ வந்த பேரும் ஓடிட்டாங்க. ஹாய் ஹாய் ஹாய். மலேசியால இருந்து பாத்துட்டு இருக்கீங்களா?
How is your health அப்படின்றாங்க.
ரொம்ப நன்றி.
காட்டுல இருக்கும் பன்றி உங்களுக்கு மிக்க நன்றி.
யாரோ ஏ இரு இரு.
சரி
அப்பா சரி, அப்போ யாரும் பேச சொல்லாதீங்க அவனை, பார்த்துக்குங்க.
ஆமா நிறுத்துங்கப்பா.
அக்கா என் தம்பி சிங்கக்குட்டி சந்திரனுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்க அப்படின்றாங்க.
ஐயோ கத்துரு, இன்னைக்கு தான் நம்ம சிங்கக்குடி இருக்கு பத்துரு வெத்தலை பார்த்து இன்னைக்கு அதுக்கு வெட்ட போறேன்
இரு, அவன் பர்த்டே விஷ் பண்ணு சிங்கக்குட்டி.
அதான் அவன் சொல்லிட்டானே.
நீ சிங்கக்குட்டி சந்திரன் அப்படின்றாங்க.
ம்.
சந்திரன் சிவசந்திரனுக்கு பர்த்டே விஷ் பண்ணு.
வணக்கம் உங்க ஃப்ரெண்ட்ஸ். இன்று பிறந்தநாள் காண இருக்கும் சிவசந்திரன் அவர்களுக்கு என்னுடைய சார்பாக இனிய பிறந்தநாள் தின நல்வாழ்த்துக்கள். இந்த நாள் உங்களுக்கு விசேஷ நாளாக அமையட்டும். பர்த்டே நல்ல முறையிலும் சிறப்பான முறையில் கொண்டாடுங்க.
ஐ மீன் பெங்களூர் அப்படின்றாங்க. Sangeetha sister hi. Gomathi sister.
முடியலைங்க. ஏதாவது சொன்னா ஒரு பொருள் வச்சுன்னா இழுத்து ஆரம்பிச்சிடுறேன். நம்மளுக்கு கேட்க முடியறது இல்ல.
தம்பி யாருப்பா உன்னை பேச சொன்னா அப்படின்றாங்க.
அதனால
மேரி அம்மாவுக்கு என்ன ஆச்சு அப்படின்னாங்க. மேரி அம்மாவுக்கு ஒன்று நல்லா இருக்காங்க. அவங்க போய் பார்த்துட்டு வந்துட்டோம். அவங்க தேவையான பொருளை கொடுத்துட்டு வந்துட்டோம்.
மாமா போய் பார்த்துட்டு வந்திருக்காங்க. நல்லா இருக்காங்க மேரிம்மா. நல்லபடியா ஆடி மேய்ச்சிட்டு இருக்காங்க. பூனையும் பார்த்துக்கிறாங்க.
ஐயோ வாயை மூட சொல்லுங்க, குவைத் நாட்டிலிருந்து காது அடைக்குது அப்படின்றாங்க.
அவ எங்க காது அவன்
வணக்கம் அக்கா, நான் சவுதி அப்படின்றாங்க. ஓகே.
ஓகே.
ஹாய் அக்கா அண்ணா அப்படின்றாங்க. ஹாய் ஹாய் அக்கா அண்ணா ஒரு
ஆயா சொல்லு எல்லாத்துக்கும்.
ஆய்
போதும் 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 போதும்.
ஓகே ஹாயோட நிப்பாட்டிக்க.
ஆய் சமூக தேவை காய் இருட்டுல ஒரு பேய் படுக்க தேவை பாய்.
பாருங்க. ஏ இரு இரு, stop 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 stop.
அதுக்கு தாங்க அவனை பேச வேண்டாம்னு சொன்னேன்.
Health எப்படி அக்கா? வணக்கம் அப்படின்றாங்க. கேகேஆர் அப்படின்றாங்க. வணக்கம் அப்படின்றாங்க. ஓய் அக்கா அப்படின்றாங்க. செல்லக்குட்டி அம்மு அப்படின்றவங்க. ஷீலா உடம்பு நல்லா இருக்கா?
என் உடம்பு நல்லா இருக்கு.
அவங்க நல்லா இருக்காங்க. My Shoal is BTS அப்படின்றவங்க. ஹாய் அக்கா அப்படின்றாங்க.
தம்பி வந்து எனக்கு உடம்பு சரியில்லைங்க.
கடையில் விற்கும்
அதனால பார்க்க வந்தாப்புல. பார்க்க வந்து எனக்கே ஹார்ட் அட்டாக் வந்துரும் போல.
எனக்கு ஹெல்த் எப்படி இருக்கு அப்படின்னாங்க. நல்லா இருக்காங்க, பரவாயில்ல.
Health okay. I am all right.
Abu Bakr அப்படின்றவங்க. அக்கா நான் துபாயில் இருக்கேன் அப்படின்றாங்க. ரைமண்ட் அப்படின்றவங்க. வணக்கம் அக்கா அண்ணா அப்படின்றாங்க.
பின்னால இருக்கிறது யாரு? பிரியா.
என்ன அது அவங்கள பற்றி கேட்காதீங்க.
ஐ
பின்னால யாரு மூஞ்சி நாளே சுமார் நான் தான் வைக்கல குமார்.
ஏ Stop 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 stop.
தயவு செஞ்சு எதுவும் கேட்காதீங்க. வாய் திறந்தேன்னா அவ்வளோதான்.
ராணி ராணின்றாங்க. பெரிய
மக்களே இந்த சீசன் காசுக்கு ஏகப்பட்ட டிமாண்டு. மறக்காம நீங்க இது பண்ணுங்க. இந்த லைவ்ல நல்ல ஒரு கமாண்டு. ஆமா மக்களே.
அக்கா ஜோசியம்
வந்தவங்கள ஓட விட்டுட்டியேடா. எல்லாம் ஓடி போயிட்டாங்க. எங்க போய் தேடுறது?
ஜேஸ் ஜோ அக்கா ஜோசியம் பாச போறீங்க. ஓகே நல்லா இருங்க அப்படின்றாங்க. சோனி மாமி மாமி அப்படின்றாங்க.
பாலா நல்லா இருக்கீங்க.
சோனி எங்க ஊர் தான் தேனி.
ஹாய் அக்கா அண்ணா அப்படின்றாங்க.
எங்க மாடு போறது ஏகப்பட்ட ஹெவியா சாணி. இந்திக்காரங்க விற்கிறாங்க ரோட்டு கடையில 5-6 பானி.
எப்பா ஒரு நிமிஷம்.
முடியலைங்க. முடியலைங்க என்னால. ஆமா. எல்லாரும் லைவ்னு வேற பேர் எழுதிட்டு வந்திருக்கிறா.
நல்லா இருங்க அப்படின்றாங்க. தமிழ் செல்வி அம்மு அப்படின்றாங்க. உடம்பு பரவாயில்லையா அப்படின்றாங்க. பரவாயில்ல இப்போ.
I am all ரைட்டுங்க. பரவால்ல. இப்போ ஓரளவு பரவால்ல. கம்ப்ளீட்டுன்னு சொல்ல முடியாது. ஓரளவு பரவால்ல. ம். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? என்ன பண்றீங்க? அப்புறம் இனிமேல் வீடியோஸ் போடணும். கொஞ்சம் கொஞ்சம் உடம்பு ரெடி ஆகட்டும். நெறைய பேர் ஃபோன் பண்ணி பேசிட்டு இருக்கீங்க. என்னுடைய phone வேற ப்ராப்ளம் ஆயிடுச்சு.
அக்கா my name Dhanya.
Display வேற ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அதனால அது என்ன
தன்யான்ற நேம் சொல்லுவேன்ப்பா ஷீலா. தன்யா.
வணக்கம் முகு தன்யா, எப்படி இருக்கீங்க? என் ஃபோன் வந்து டிஸ்ப்ளே ப்ராப்ளம் ஆயிருக்கு. அதனால சில ஃபோன் அட்டெண்ட் பண்ண முடியாது. ஏன்னா டச் இதாயிடுச்சு. கடையில தான் குடுக்கணும்.
அந்த வீடியோ போஸ்ட் பண்ண ட்ரை பண்ணு. அது கொலாபரேட்டிவ் பார்த்து போஸ்ட் பண்ண ட்ரை பண்ணு.
ம். பாய் சொல்லிட்டு போ.
வணக்கம் கோ, எப்படி இருக்கீங்க? ஏ பாயே ஒரு மணி நேரம் சொல்லுவான்.
மக்களே வேணாண்டா கிளம்புறோம். இப்போ இங்கேருந்து நாங்கள் வீட்டுக்கு கிளம்புறோம். எடுக்காத போட்டோ போங்க எல்லாருக்கும் டாட்டா. சமய தேவை காய் இருட்டில் ஒரு பெரிய போங்க எல்லாருக்கும் பாய். நாளைக்கு நான் பாத்ரூம் காலை இருக்க மாட்டா. ஆய்.
ஏய் ஏய் ஓடு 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 ஓடு.
ம்.
வணக்கம் எப்படி இருக்கீங்க அப்படின்றாங்க.
இதுக்கு தாங்க அவன நான் பேசவே சொல்ல மாட்டேன். பேச சொன்னேன்னா என்ன விட இது.
பிஎஸ்ஆர் ஹாய் அப்படின்றாங்க. பிரியா சீதா அப்படின்றவங்க நீங்கள் எந்த ஊர் அப்படின்றாங்க.
சீலக்கா நீங்க மீண்டும் நல்லா ரெடியா.
அவங்க மேட்டுப்பாளையம் காரமடை அவங்க. ப்ரோ எங்கே ஷீலா அக்கா மீண்டும் நல்லபடியாக பார்க்க ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்றாங்க.
நீங்க எந்த ஊர்?
கேகேஆர் அப்படின்றவங்க.
Thank you.
Rich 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 கிளப் அப்படின்றாங்க.
எல்லாமே உங்களுடைய ஆசீர்வாதம் தானே தானே.
பேக்கில்
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஊர்லேருந்து சாமி கிட்ட வேண்டி உங்களோட பிளெஸ்ஸிங்.
அவனை ரூமில் போட்டு போட்டுங்க ஃபஸ்ட்டு அப்படின்றாங்க. நீங்கள் எந்த பிளேஸ் அக்கா அப்படின்றாங்க. அவங்க காரமடை, மேட்டுப்பாளையம் பக்கம். அந்த அந்த அண்ணா மண்டையில் லைவ்னு எழுதியிருக்கு அப்படின்றாங்க.
ம். அத கூட சொல்லாதீங்க. காது கேட்டுச்சு ஓடி வந்துருவான்.
அவ எது எது எங்கே போனாலும் அது ரிலேட்டடாக தலையில் ஏதாவது எழுதிட்டு தான் போவான்.
ம்.
நீங்கள் காரம் அதுவும் நாங்கள் ஃப்ரண்ட் கேமராவில் போட்டிருக்கோம், தலைகீழ இருக்கும். அதை கூட தலைகீழ எழுதி நேராக தெரிகிற மாதிரி எழுதிட்டு வந்திருக்கான்.
ஆமா.
நீங்கள் காரமடையில் எங்கே இருக்கீங்க அப்படின்றாங்க.
அத மட்டும் சொல்ல முடியாதுங்க. நாங்க வேணா மெசேஜ்ல தனியா சொல்றோம்.
நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அட்ரஸ் கொடுக்குறோம்.
ஆமா.
யார் நாங்கள் காரமடையில் இல்லை, அவங்க அம்மா மட்டும்தான் இருக்காங்க, நாங்கள் வந்துட்டோம்.
நாங்க இப்ப தனியா இருக்கோம்.
யார் இதில் உனக்கு தம்பி? இதில் உனக்கு தம்பி? ஹாய் அக்கா அண்ணா அப்படின்றாங்க.
ஹாய், ஹாய், hi.
Hi Hi. Manjula அப்படின்றவங்க ஷீலா எப்படி இருக்க அப்படின்றாங்க.
நான் நல்லா இருக்கேன்.
ஹலோ
நீங்கலாம் நல்லா இருக்கீங்களா?
அர்ஜுன் அர்ஜுன்றவங்க யார் பின்னாடி இருக்க தம்பி யார் அப்படின்றாங்க.
சாப்பிட்டீங்களா? கேட்காதீங்க.
யார் அவன் யார் அவன் காது வலிக்குது அப்படின்றாங்க.
மெதுவா தான் கேட்கணும்.
என் பெயர் சொல்லுங்க அப்படின்றாங்க. தளபதி தளபதி காசி.
ஹாய் தளபதி காசி ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
டேனியல் அஜித் அப்படின்றவங்க ஹாய்.
நல்லா இருக்கீங்களா? ஹாய் டேனியல்.
வணக்கம் எப்படி இருக்கீங்க? அவங்க நல்லா இருக்காங்க.
நீங்க எப்படி இருக்கீங்க?
சௌமியா ஏழுமலை அப்படின்றவங்க ஹாய், நல்லா இருக்கீங்களா, சாப்பிட்டீங்களா அப்படின்றாங்க. தமிழ் பொண்ணு ஹாய் அப்படின்றாங்க. சௌமியா ஹாய் சிஸ்டர் அக்கா அப்படின்றாங்க.
ஹாய், ஹாய், ஹாய். எல்லாத்துக்குமே ஹாய். லைவ் பார்த்துட்டு இருக்கீங்க.
அண்ணா
108 பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. எல்லாத்துக்குமே ஹாய்.
அகில்யா ரவீந்திரன் அப்படின்றவங்க இப்போ உங்க பார்க்க ஹாப்பியாக இருக்கு அக்கா அப்படின்றாங்க.
மாலை வணக்கம். அப்படிங்களா? சந்தோஷம். அதான் நான் இப்ப நல்லா இருக்கேன், சந்தோஷமா இருக்கேன். அதுக்கு காரணம் ஒவ்வொருத்தரோட இதுதானே, பிளெஸ்ஸிங்னால தானே. எல்லாருமே சாமி கிட்ட வேண்டியிருக்கீங்க.
நான் ஹாஸ்பிட்டலில் டியூட்டியில் இருக்கேன் அக்கா, ப்ளீஸ் ஹாய் சொல்லுங்கள் ப்ளீஸ் அப்படின்றாங்க.
Hi, hi.
Soumya Bala Soumya அப்படின்றவங்க.
Soumya. Hi, hi. நாங்க செக் சௌமியா காரமடம் கூட ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கு. அங்க தான் ஹாஸ்பிட்டல்ல காட்டுவோம்.
உடம்பு இப்போ எப்படி இருக்கு அக்கா அப்படின்றாங்க.
இப்போ ஓரளவு தேவையில்லைங்க. இன்னும் கொஞ்சம் ரெடி ஆகணும். ரெடி ஆயிடும்.
அக்கா ஹெல்த் எப்படி இருக்குது, எல்லாருமே நல்லா இருக்கீங்களா, எப்படி இருக்காங்க அப்படின்னு கேட்குற Ahmed அப்படின்றவங்க.
Health okay, health okay. ம்.
அமீர் அகமத் அப்படின்றவங்க.
ஹெல்த் இப்போ ஓகேங்க.
நிறைய பேர் விசாரிக்கிறீங்க, உங்களுக்கு பரவாயில்ல, இப்போ ஓரளவுக்கு நல்லா ஆயிட்டாங்க. பிரபாகரன்றவங்க இலங்கை நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு ரொம்ப அப்படின்றாங்க பார்க்குறதுக்கு.
சரிங்க. நான் ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போது நெறைய பேர் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. ஓரளவு பரவால்ல எனக்கு. நல்லா இருக்கேன். எல்லாமே உங்களுடைய ஆசீர்வாதம், பிளெஸ்ஸிங்னால தான்.
ராமலிங்கம் அப்படின்றவங்க நான் நல்லா இருக்கேன் அக்கா அப்படின்றாங்க.
ம்.
அகில்யா ரவீந்திரன் அப்படின்றவங்க இப்போ உங்களுக்கு பார்க்க ஹாப்பியாக இருக்குது அப்படின்றாங்க.
அப்படிங்களா? ஓகே.
அக்கா இங்கே
நன்றி, நன்றி.
சொல்லுங்க. அக்கா இங்கே பார்த்து கொடுங்களேன்னு சொல்லுங்க. இங்கே பார்த்து கொடுங்களேன்னு சொல்லுங்க.
ஆ.
புரியலையே.
<chuckles> வணக்கம் உங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாத்துக்கிடுங்களே. நான் லைவ் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓ ஓ! இங்க பார்த்துக்கிடுங்களேன்.
லைவ் போட்டிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ்.
அத சொல்ல சொல்றாங்களா? எனக்கே புரியல பாத்தியா?
ஆ.
நீ கண்டுபிடிச்சியா?
ஆமா. நான் ஃபேன்ஸ வந்து அந்த அளவுக்கு புரிஞ்சு வச்சிருக்கேன்.
ஷீலா நல்லா இருக்கியா? தம்பி நல்லா இருக்கியா? ஃபோன் பண்ணா எப்படி சேலம்? ஃபோன் பண்ணா எப்படி?
இல்லைங்க என் ஃபோன் ப்ராப்ளம்.
ம்.
நீங்க யாராவது ஒரு ஃபோன் எனக்கு வாங்கி கொரியர் அனுப்பிச்சு விடுங்க.
அவங்க ஃபோன் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. ஃபோன் கீழ விழுந்து அந்த டச்சே ஒர்க் ஆகாம போயிடுச்சு.
<laughs>
இந்த ஃபோனப்பா?
ஆமா. காட்டிடுறேன். நம்ப மாட்டாங்க அப்புறம்.
ஃபோனு கீழ விழுந்துங்க பாருங்க, டேப்ப போட்டு சுத்தி வச்சிருக்கு. இத அமுக்குனா தான் இங்க டச் ஒர்க் ஆகுது. இல்லன்னா ஒர்க் ஆக மாட்டேங்குது.
ஆமா. அதெல்லாம் வந்து சொல்லிடுறேன். நெறைய பேர் ஃபோன் பண்றீங்க.
அந்த அளவுக்கு டேமேஜ் ஆயிடுச்சு.
தவறா எடுத்துக்காதீங்க. என் ஃபோன் போயிடுச்சு. நான் மெடிசனுக்கு பணம் வாங்குவேனா?
அது போகல. உன் கையில இருந்து கீழ விழுந்து
ஆமா. அதனால இது போட்டிருக்கேன். இன்னும் கடையில குடுக்கல.
இந்த
அதான் நான் இத பார்த்துட்டு இருக்கேன். நீங்க யாராவது எனக்கு வேணா ஃபோன் அனுப்பிச்சு விடுங்க. ஒரு ஃபோனு.
ரிப்ளை மாட்டீங்க. அப்போ நான் இப்ப தான் உங்க கமெண்டே பார்க்குறேன். மேலேருந்து கீழ வரைக்கி. இல்ல கமெண்ட்ஸ் இப்ப தான் நான் பார்க்குறேன். மெதுவா ஒரு ஒரு கமெண்ட்டா ரீட் பண்ணிட்டு போனதுனால உங்க கமெண்ட் நாங்க பார்க்கல. சூப்பர் அண்ணா, அக்கா நல்லா இருக்கீங்களா அண்ணா அப்படின்றாங்க. ஷை சுயம்பு சுயம்பு அப்படின்றவங்க.
நான் வந்து யாருக்கும் எந்த இதுவும் கெடுதலாம் செய்யல. கடவுள் என்ன நல்லா வச்சிருப்பாரு.
ரஃபீக் அப்படின்றவங்க.
நெறைய பேர் என்ன வேணா சொல்லிட்டு போட்டும். அவ்வளோதான்.
ஷீலா ஹாஸ்பிட்டல் போனீங்களா அப்படின்றாங்க.
நான் நல்லா இருக்கேன்.
அவங்க போயிட்டு வந்துட்டாங்க.
ஆமா. நேத்து போயிட்டு வந்திருக்கோங்க.
பவி ஜெனிஃபர் அப்படின்றவங்க மெசேஜ் பண்ணியிருக்காங்க. ஹாய் ஹாய்.
ம்.
ஒரு ஒரு கமெண்டாக ரீட் பண்ணிட்டு வந்தால் கீழே உள்ள கமெண்ட் மிஸ் ஆகுது.
ஆமாமா.
அண்ணா சூப்பர் அப்படின்றாங்க. சுயம்பு சுயம்பு ப்ரோ. அம்மாவுக்கு உங்க கூட அவங்க கூட வச்சுக்கோங்க. அவங்க வரமாட்டேங்கிறாங்க. வந்தால் நாங்கள் கூட தாராளமாக வச்சுக்குவோம். சபி குட்டி அப்படின்றவங்க ஹாய் அக்கா, உடம்பு எப்படி இருக்குக்கா?
தம்பி தண்ணி ஆஃப் பண்ணிருப்பா. நம்பிருச்சு. பைப் ஆஃப் பண்ணிரு.
உடம்பு எப்படி இருக்குக்கா அப்படின்றாங்க.
நான் நல்லா இருக்கேங்க. நல்லா இருக்கேன்.
காலிஷ் ரம்யா சௌமியா ஹாய்.
அங்க ஆஃப் பண்ணிடுப்பா வெளிய. அப்படியே இருக்கட்டும் பைப்பு.
ரெண்டு பேரும் இப்படியே சந்தோஷமா இருங்க அப்படின்றாங்க.
சும்மா ஆஃப் பண்ணு.
வசந்த் ப்ரோக்கு கால் பண்ணீங்க அப்படின்ட்டு பண்ணீங்க கால் பண்ணீங்க பண்ண சொல்கிறாங்க.
பண்ணுங்க அப்படின்றாங்க.
எங்கள் எல்லா நம்பருமே எங்களுக்கு மிஸ் ஆயிடுச்சு.
கண்டிப்பா பண்றேன்.
எங்கிட்ட இந்த யார் நம்பருமே எங்கிட்ட இல்லை. அதனால தான் நாங்கள் யார்ட்டையும் பேச முடியல.
ஃபோன் அது எல்லாமே எதுவும் ப்ராப்ளம் ஆயிடுச்சு. அதனால தான்.
இந்த ஃபோனில் இருக்கிற நம்பரும் அழிஞ்சு போச்சு. என் ஃபோனில் இருக்கிற நம்பரும் அழிஞ்சு போச்சு.
கண்டிப்பா நான் நீ
ஹாய் ஷீலா, நீங்கள் முன்னாடி போட்ட வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வீடியோஸ் போடுங்க, என்ஜாயாக இருக்குது அப்படின்றாங்க.
போட்ட வணக்கம் கோ. கண்டிப்பா பண்றேங்க. கண்டிப்பா நான் பண்றேன். இன்னும் கொஞ்சம் ரெடி ஆகட்டுங்க. இன்னும் உடம்பு கொஞ்சம் ப்ராப்ளம் இருக்கு.
சரண்யா ராஜ் அப்படின்றவங்க ஹாய் அக்கான்றாங்க. ஹாய் ஹாய் ஹாய். சீக்கிரம் உங்களுக்கு பேபி பிறக்க வாழ்த்துக்கள் அப்படின்றாங்க.
ம். Thanks. கண்டிப்பா குட்டி வணக்கமுங்க வரும். இல்ல ஒண்ணே ஒண்ணு சொல்லிக்கிறேன். ஒரு சில பேர் வந்து இந்த பேட் கமெண்ட் அடிக்கிறாங்க. அவங்களுக்கு சொல்லிக்கிறேன். நான் யாருக்குமே வந்து எந்த கெடுதலும் நாங்க செய்யல.
நாளைக்கு காலையில் இந்த பேட் கமெண்ட்ஸை பற்றி ஒரு வீடியோ போடுறோம்.
ஆ.
நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள். ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ.
அதனால கடவுள் வந்து என்னை நல்லா வச்சுக்குவாரு. நீங்க என்னதான் வந்து ஒரு சில பேர் கமெண்ட் போட்டாலும், என்னை கடவுள் நல்லா வச்சுக்குவாரு.
ஹாய் சேலாக்கா, நல்லா இருக்கீங்களா?
நான் யாருக்கும் கெடுதல் செய்யல.
காப்பி குடிச்சாச்சா அப்படின்றாங்க.
இன்னும் குடிக்கலைங்க.
கணேஷ் பூபதி ப்ரோ. செந்தில்நாதன் அப்படின்றவங்க சீக்கிரம் உங்களுக்கு பேபி பிறக்கும் வாழ்த்துக்கள் அப்படின்றாங்க.
குட்டி வணக்கமுங்கோ.
கவி அப்படின்றவங்க ஹாப்பியாக எப்பவுமே இப்படியே இருங்க, காட் பிளஸ் யூன்றாங்க.
எங்கெங்க ஒரு சில பேர் நல்லா இருக்கவே விட மாட்டேங்கிறாங்களே.
கவி சிவா சத்யா அப்படின்றவங்க ஹாய் அக்கா அண்ணா அப்படின்றாங்க. ஹாய் ஹாய். பாண்டியன் அப்படின்றவங்க ஹாய் how are யூன்றாங்க.
hi.
ஹாய்.
பாண்டியனா கொக்கா கொக்கா எனக்கு பிடிக்காதே காக்கா காக்கா.
ம். ஹாய் சிஸ்டர் ஸ்டார் சிஸ்டர் எப்படி இருக்கீங்க? My name Bairos அப்படின்றாங்க.
பைரோஸ். ஹாய் பைரோஸ். நல்லா இருக்கி
<laughs>
இதாயிடுச்சு. நல்லா இருக்கீங்களா? என்ன பண்றீங்க? வீட்ல எல்லாரும் புள்ள குட்டி சுகமா இருக்காங்களா?
சௌமியா சிஸ்டர் சாப்பிட்டீங்களா? என்ன எப்படி இருக்கீங்க அப்படின்னு.
ம். சாப்பிட்டேன் இன்னைக்கு சாப்பாடு. மறந்து மறந்து போகுதுப்பா. சாப்பாடு கத்திரிக்காய், முருங்கக்காய் குழம்பு.
ம்.
அப்புறம் வந்து புதினா சட்னி.
தமிழ் செல்வி அம்முன்றவங்க மேரியம்மா வாய்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்றாங்க. கண்டிப்பாக மேரியம்மா வீடியோஸ் கூட சொல்கிறோம்.
மேரிமாவும் நாங்களும் மிஸ் பண்றோம்.
உடம்பு சுகமா அப்படின்றாங்க. அவங்க நல்லா இருக்காங்க, பரவாயில்ல bro.
உடம்பு.
Settle down the plan for bro, settle down the plan for BBE may God bless you அப்படின்றாங்க. எனக்கு புரியல. ஸ்ரீலங்கா என்னோட நேம் சொல்லுங்கள் ப்ளீஸ் அப்படின்றாங்க. பிரபாகரன் அப்படின்றாங்க.
ஹாய் பிரபாகரன் ப்ரோ.
ஹாய் அக்கா, அடிக்கடி லைவ் வருவாங்க. ஹாய் அக்கா அண்ணான்றாங்க. Hi Manimekalai hi.
இதுல இருந்தா நாங்க இனிமே ஈவினிங் 6 மணிக்கு லைவ் வருவோம். கண்டிப்பா பாருங்க, பேசுங்க.
Hi Sheela. Hi Sheela, don't worry baby king ஹாப்பியா ஆல்வேஸ் ஹாப்பி ஆல்வேஸ்மா, டேக் கேர் அம்மா.
இல்ல இன்னும் கொஞ்சம் உடம்பு ரெடி ஆகட்டுங்க. அதுக்கப்புறம் வந்து பேபி கண்டிப்பா கிடைக்கும். கொஞ்சம் உடம்பு ரெடி ஆகட்டும். கண்டிப்பா உங்களுக்கு சீக்கிரமா நான் குட்டி வணக்கமுங்கோ காட்டுறேன்.
நீங்கள் எந்த ஊர் அப்படின்றாங்க. காளிமுத்து ப்ரோ, நீங்கள் எந்த ஊர் அப்படின்றாங்க.
கோயம்புத்தூர்.
தேவக்கோட்டை வந்தால் வீட்டுக்கு வாங்க அக்கா, அட்ரஸ் தரேன் அப்படின்றாங்க.
என் பேர் சொல்லுங்க நரேஷ்.
சௌமியா சிஸ்டர், நீங்கள் வந்து எங்களோட நான் வாட்ஸ்அப் நம்பர் எங்களோட யூடியூப்பில் கொடுத்துருப்போம். அதில் போய்ட்டு நீங்கள் வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள், நாங்கள் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுறோம். பேடி ஜீவா அப்படின்றவங்க ஹாய் சங்கர் மாமா அப்படின்றாங்க. ஹாய் ஹாய், எப்படி இருக்கீங்க? பாண்டி பாண்டி அப்பா அப்படின்றவங்க உடம்ப பார்த்துக்கோங்க அப்படின்றாங்க. ஓகே. ஜீவா அப்படின்றவங்க ஷீலாக்கா அப்படின்றாங்க.
Hi hi.
Sri Lanka என் பேரே சொல்லுங்கள் அப்படின்றாங்க. நரேஷ் அவங்க பேர், ஸ்ரீலங்காவிலேருந்து.
நரேஷ் நரேஷ் அண்ணா நல்லா இருக்கீங்களா? ஹாய். வணக்கமுங்கோ நரேஷ் அண்ணா.
ஷீலா அக்கா நல்லா இருக்கீங்களா அப்படின்றாங்க.
நான் நல்லா இருக்கேன் ஜீவா.
ஜீவா ஹாய் ஷீலா அக்கா, அட்ரஸ் சொல்லுங்கள், நான் வரேன் உங்களை பார்க்க, ஃப்ரம் கோயம்புத்தூர்ன்றாங்க.
ஓகே நான்
நீங்கள் நாங்கள் மேரியம்மாவை பார்க்கறதுக்காக மேட்டுப்பாளையம் வருவோம். அப்போ நீங்கள் கண்டிப்பாக வாங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் எங்கள் பழைய ஒரு நம்பர் கொடுத்துருப்போம் யூடியூப்பில். கொஞ்சம் வீடியோஸ் தள்ளி பார்த்தீங்கன்னா எங்கள் நம்பர் இருக்கும். அதில் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்கள்.
அதெல்லாம் ஃபோன் ப்ராப்ளம்.
ஃபோனு கொஞ்சம் ப்ராப்ளம் ஆயிடுச்சு, நாங்கள் சரி பண்ணிட்டு தான் பேசணும்.
இது கேட்போம்.
நிறைய பேர் கேட்டிருந்தாங்க.
நரேஷ் அண்ணா எனக்கு ஒரு ஃபோன் அனுப்பி விடுங்க.
டச்சு ப்ராப்ளம் ஆனதால உங்களால் இது பண்ண முடியல.
ம். எனக்கு வந்து ஃபோன் அனுப்பிச்சு விடுங்க யாராவது.
மணி சி அப்படின்றவங்க Sheela Nellai Shankar how are யூப்பா அப்படின்றாங்க. நாங்கள் நல்லா இருக்கோம், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? மாமு I love you அப்படின்றாங்க. ஜீவா ப்ரோ எப்படி இருக்கீங்க ப்ரோ? நல்லா இருக்கீங்களா? Love you too.
ம், நல்லா இருக்கு.
ஹாய் அக்கா, ஹாய் ஹாய். ஏகே ஸ்டார் அப்படின்றவங்க ஹாய் அக்கா அப்படின்றாங்க.
நீங்க எல்லாரும் நல்லா இருக்கீங்களா?
சரி, ஓகே. நாங்கள் ஓகே அக்கா அப்படின்றாங்க. நரேஷ் ராஜேஷ் அப்படின்றாங்க.
அப்படியா? ஓகே.
ஹாய் எஸ்கே கிரேஸ், ஹாய், நல்லா இருக்கீங்க ப்ரோ.
ஃபோன் அனுப்ப சொன்னவங்க தான் இருக்கும். அப்புறம் எனக்கு இரு, நான் மக்கள்கிட்ட கேட்குறேன். எனக்கு ஒரு ஃபோன் அனுப்பிச்சி விடுங்க யாராவது.
யாராவது ஒருத்தர் ஃபோன் அடிச்சு விடுங்க, இப்போ நொறுங்கி போச்சான் அந்த ஃபோனு. சரி, ஓகே. ஓகே ஓகே பாய். நாங்கள் நாளைக்கு 6 மணிக்கு லைவ் வரும். எல்லோரும் லைவ் மறக்காம வாங்க.
ஆமா, டெய்லி நாங்க வந்து இதுதான் லைவ் வருவோம்.
அக்கா நான் உங்கள் பிக் ஃபேன் அக்கா, I love you அக்கா அப்படின்றாங்க.
அப்படியா? I love you. I love you. லைவ்ல வந்தவங்க எல்லாத்துக்குமே I love you.
ஹாய் Sheela, இப்போ எங்கே இருக்கீங்க அப்படின்றாங்க. நாங்கள் வேறு வீட்டுக்கு வந்துட்டோம். மேரிமா கூட இல்லை, இப்போ நாங்கள் வேறு வீட்டுக்கு வந்துட்டோம். நாங்கள் நாளைக்கு 6 மணிக்கு லைவ் போடுறோம். ஷீலா அக்கா, உங்ககிட்ட நான் டிக்டாக்ல பேசியிருக்கேன், நிறைய ஞாபகம் இருக்கா?
பேரு? சௌமியா.
சௌமியா சிவானி.
இல்லைங்க. ஃபோட்டோ வந்து தான் கண்டுபிடிச்சிருப்பேன். நெறைய பேர் பேசுறாங்க. அதனால எனக்கு தெரியல.
பாய், லவ் you அப்படின்றாங்க. ஓகே பாய், நாங்கள் லைவ் கட் பண்ணிக்கிறோம்.
I love you two. இரு இன்னும் 5 நிமிஷம் பார்த்து பேசிட்டு போவோம்.
ஓகே ஓகே. நாளைக்கு 6 மணிக்கு நாங்கள் கண்டிப்பாக லைவ் வரோம். என் மான மட்டும் சொல்லுங்கக்கா, மீரா அப்படின்றாங்க.
என்னைய மட்டும் சொல்லுன்னு கவலைப்படுறாங்க. மீரா. ஹாய் மீரா. மீரா ஷாம்பு குளிங்க. தல முடிய கருகருன்னு வளரும்.